Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் மசாலா பீஸ். அதுக்கு முதல்ல பட்டாணியை ஊற வச்சுக்கணும். இப்போ ஊற வச்ச அந்த பட்டாணியை குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை வேக வச்சுக்கணும். 2 தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போது அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. அது தெறிக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணுங்கள். அதில் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பட்டாணியில் உப்பு போட்டிருக்கிறதுனால இதில் தேவையான அளவு போட்டால் போதும். அரை டீஸ்பூன் தண்ணி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தேவையான அளவு போட்டுக்கோங்க. தனியாத்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மிளகா 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது அதில் நம்ம வேக வச்சுருந்த பட்டாணியை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது அது மேலே வெங்காயம், உங்கள்கிட்ட கேரட் இருந்தால் கேரட் போட்டுக்கலாம், கார்ன் இருந்தால் கார்னும் தூவிக்கலாம். அது சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக்.